எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நெய் காய்ச்ச போகிறோங்க. இங்கே வந்து பக்கத்துலலாம் வந்து தயிர் துவைய வச்சு மோர் கடைஞ்சி வெண்ணெய் எடுக்கிறாங்க. சரி, வெண்ணெயாக வாங்கி நம்மளாக உருகி எவ்வளோ நெய் வருது, எப்படி நல்லா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பண்ணால் நல்லா குவாலிட்டியாக நல்லா பசு நெய் ஒரிஜினலாக நமக்கு கிடைக்கும். மற்றபடி காய்ச்சி கொடுக்குறாங்கன்னா அது எப்படி கொடுப்பாங்களா நமக்கு தெரியாது இல்லையா? இந்த மாதிரி வாங்கி காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இது வந்து நானூறுரூபாங்க. இந்த வெண்ணெய் வந்து நானூறுரூபா.
எவ்வளோ கிராம் இருக்குது தெரியுமா?
என் கிராமெல்லாம் தெரியாது, பசு மாட்டிலேருந்து எடுத்து கொடுத்தாங்க இது பண்ணி.
ஆ,
ஆனால் நான் வெயிட்டெல்லாம் போடல, நம்ம நெய் காய்ச்சிட்டு ஒன்றா போட்டுக்கலாம்.
வெயிட் போட்டு பார்க்கலாமா? இப்போ முதல்ல ஒரு முறை வெயிட் போட்டு பார்க்கலாம்.
அப்படியா? மறுபடியும் எடுக்கணும்ல வேறு பாத்திரத்தை.
இல்லை, இது அப்படியே பாத்திரத்தோட வெயிட் போட்டுக்கோ, அப்புறம் மைனஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
பாருங்க, பாத்திரத்தோட தொள்ளாயிரத்தி பதினெட்டு கிராம் வருது. அதாவது தொள்ளாயிரம் கிராம் வருது.
ஆ தொள்ளாயிரம் கிராம் வருது. இப்போ நம்ம ஆ அதுக்கு ஆ சரி
தொள்ளாயிரம் கிராம் வருது. நம்ம வெண்ணெயை எடுத்துட்டு பாத்திரம் போட்டு மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போ எவ்வளோ வெண்ணெய் இருக்குது, நமக்கு நெய் எவ்வளோ கிடைக்குதுன்றதை நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரி சரி. இப்போ அப்படியே எடுத்து நம்ம காய்ச்சிக்கலாம்.
ம்,
ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்து நம்ம அவங்க எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா, நம்ம ஒரு முறை தண்ணியில் நல்லா அலசிட்டு போட்டு நம்ம காய்ச்சிக்கலாம். நம்ம ஒரு முறை நல்லா அலசும் போது அப்போ தான் வந்து அந்த மோர் கீறு இருந்தால் கூட கொஞ்சம் இதுவாகிடும். நல்லா கொஞ்சம் க பாத்திரம் வந்து கொஞ்சம் கனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கங்க. பாத்திரம் நல்லா சூடு ஏறட்டும், அதுக்குள்ளே இது பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணியில் வந்து இந்த மாதிரி அலசிட்டிங்கன்னா வெள்ளையாக வந்துடும். அது மோரெல்லாம் இருக்கும். அவங்க அப்பப்போ போட்டு தானே வெண்ணெய் எடுத்து வைக்கிறாங்க, ஒரே சமயத்தில் எடுக்க மாட்டாங்க, அப்பப்போ சேர்த்து சேர்த்து பண்ணுவாங்க. நம்ம இதை வந்து ஒரு முறை அலசிட்டு போடும்போது நல்லாயிருக்கும். நல்லா உருண்டை பண்ணிக்கலாம் போட்டு. பாத்திரமும் நல்லா சூடேறிடுச்சு. தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் இப்படி எடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு போடுங்க. ஸ்டவ் வந்து கம்மியிலேயே இருக்கணும். இந்த தண்ணியில் போட்டது இருக்கிற வெண்ணெல்லாம் எல்லாமே எடுத்துடலாம்.
தொள்ளாயிரம் கிராம் இல்லை, தொள்ளாயிரத்தி பதினெட்டு கிராம்.
ஆ ம்
நீ தொள்ளாயிரம் கிராமே கணக்கு பண்ணிக்கோ. இப்போ இருக்கிறது வெறும் பாத்திரம் வச்சு போட்டுக்கிறது
ம் முந்நூற்றி முப்பத்தி நாலு.
முந்நூற்றி முப்பத்தி நாலு கிராம் இருக்குது.
அதில் வந்து பதினாலு கிராம் கம்மி பண்ணிவிடு.
பதினாலு விட்டுரு, அது முப்பத்தி மூணு விட்டுரு, முந்நூறு கிராமு.
ஆ ஆ ம் இப்போ ஆறுநூறு கிராம் வெண்ணெய்.
அது வந்து தொள்ளாயிரம் கிராம், ஆறுநூறு கிராம் வெண்ணெய். இப்போ இது
அது
ஆறுநூறு கிராம் வெண்ணெயை இது வச்சுருக்கேன்.
நம்ம உருகிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும், பார்த்துக்கலாம்.
நெய் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம்.
பாருங்கள், மேலே வந்து வெள்ளையாக வருது இல்லையா, இதெல்லாம் வந்து நல்லா அடங்கி வெறும் நெய் மட்டும் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். இந்த நெய் பற்றியெல்லாம் நான் கொஞ்சம் நிறையா பேசவே பேசணுங்க. நான் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் வீட்டிலலாம் ஒரு ஆறு ஏழு மாடு இருந்தது. எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்துக்குவாங்க. சின்ன சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கள் ஊரில் வந்து ஒரு தெரு ஃபுல்லாக வந்து ஐயருங்க தான் இருப்பாங்க. பெருமாள் கோயிலுன்னு பெரிய கோயில் எங்கள் ஊரில். அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவங்க செய்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு தெரு ஃபுல்லாக ஐயருங்க தான் இருப்பாங்க. அந்த வீட்டுக்கெல்லாம் வந்து நான் வந்து நானே எங்கள் தங்கச்சியெல்லாம் ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. வீட்டு வீட்டுக்கு பாதி வீட்டுக்கு தயிர், பாதி வீட்டுக்கு வந்து பால் கொடுக்குறது. அந்த மாதிரி அப்படி எடுத்துமே கொடுத்துட்டு அவங்கெல்லாம் சில்லறைங்களே அப்போல்லாம் கம்மி தானே ரேட்டு, சில்லறைங்கெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த ஐம்பது காசு ஒரு ரூபாலாம் செலவுக்கு எடுத்துக்கின்னு இந்த ரெண்டு ரூபா இதெல்லாம் வந்து அஞ்சு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின்லாம் வந்து ஒரு கலைஞ்ச மாதிரி இருக்கும். எங்களுக்கு நெல் கொட்டுறது மாடி வீடு தான் அம்மா வீட்டில். அப்போ வந்து க நெல் கொட்டுறது கலைஞ்ச மாதிரி ரூமுக்குள்ளே கட்டி வச்சுருப்பாங்க. அதில் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுருவோம் நாங்கள். கொஞ்ச நாளைக்கு அதுக்கப்புறம் அதை எடுப்போம் நாங்கள். இந்த நெல்லை அளக்கிற மரக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் அளந்து அளந்து எடுப்போம் நாங்கள் காசு. அப்போது நான் என்ன பண்ணுவேன், அந்த எல்லாம் எடுக்கும் போது அந்த களஞ்சத்திலே கொஞ்சம் ஓரமாக காசெல்லாம் அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா காயின்லாம் எடுத்து இவ்வளோ காசு வச்சுட்டு அப்புறம் மீதி எடுத்து கொடுப்பேன் நான். ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்கும். காலையில் ஆனால் காலையில் சாயங்காலம் ஆனால் அந்த ஐயர் வீட்டுங்களுக்கு பால், தயிர், மோர், அப்புறம் நெய் எல்லாம் எடுத்துமே கொடுப்போங்க. நிறையா சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அவங்க வீட்டிலலாம் அதிகமாக நிறையா செய்வாங்களா, அதெல்லாம் நிறையா கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு க ஜாலியாக இருந்தது சின்ன வயசில். இப்போ இந்த நெய் காசும் போது இப்போ தான் வந்து நமக்கு அந்த ஞாபகம் வருது எனக்கு. எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நெய் வந்து நிறையா காசும் போது முருங்கைக்கீரை தாங்க போடுவாங்க. முருங்கைக்கீரை போட்டு கடைசியில் இதிலே கொஞ்சோண்டு அந்த கசண்டு மாதிரி அடியில் இருக்கும். இந்த முருங்கைக்கீரை கேழ்வரகு மாவு போட்டு சர்க்கரை போட்டு கலந்து கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் நாங்கள் இந்த நெய்யில் வந்து முருங்கைக்கீரை போட்டு காசுனது, ஆரிய மாவு போட்டு கேழ்வரகு மாவு போட்டு கலந்து பாக்ஸில் எடுத்துமே பசங்களுக்கெல்லாம் கொடுப்போம். அப்படியே நெய் வாசனையாக இருக்கும். இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ நுரை இருந்தது, அந்த நுரெல்லாம் அடங்கி இப்போ தான் வந்து நெய் பக்குவத்துக்கு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா காயணும். பாருங்கள் இந்த மாதிரி நெய் நல்லா காஞ்சி வெண்ணெல்லாம், அதாவது மேலே அந்த நுரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா கருவேப்பிலை கூட போட்டுங்க. நாங்கள் வந்து முருங்கைக்கீரை தான் போடுவோம். இந்த சமயத்தில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் மொறு மொறுன்னு வர அளவுக்கு அந்த நெய் காஞ்சிச்சுன்னா கரெக்டான பக்குவம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து காயட்டும். பாருங்கள் நெய் வந்து வடிகட்டுறதுக்கே நம்ம வந்து எவ்வளோ அளவு வருதுன்னு பார்க்கலான்றதுனால அதுக்கு ஒரு நல்லா காஞ்ச பாத்திரமாக எடுத்துங்க. அந்த பாத்திரத்தை வந்து நான் வெயிட் போட்டுக்கிறேன். முந்நூறு கிராம் இருக்குது இந்த பாத்திரம். இது நல்ல வெயிட் பாத்திரம். அப்புறம் நம்ம நெய் சேர்த்ததுக்கப்புறம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் சுத்தமாக வந்து நுரையே இல்லாமல் நெய் பக்குவத்துக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து வடிகட்டிக்கலாம். பாருங்கள் நெய் வந்து காய்ச்சிட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். காய்ச்சின நெய் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வெயிட் போட்டு பார்க்கலாம். நமக்கு வந்து நானூறு கிராம் நெய் கிடச்சிருக்குதுங்க.
பாத்திரம் கழிச்சது போக நானூறு கிராம் நெய்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா கடையில் கொஞ்சம் கஷ்டம் இருக்குல்ல அடியில், அதில் சேர்த்தா நானூறு கிராம் நெய்.
ம் நானூறு கிராம் நமக்கு கிடச்சிக்குது. நான் வந்து நானூறுரூபா கொடுத்து வாங்கினேன்.
ஆறுநூறு கிராம் வெண்ணெய் இரு, அது கணக்கு போட்டுக்க.
ஆ ம் நானூறு கிராம் நெய் கிடச்சிக்குது நமக்கு.
முதல்ல ஆறுநூறு கிராம் வெண்ணெய்க்கு நானூறு கிராம் நெய் கிடச்சிருக்கு. ம்
இப்போ நம்ம இங்கே நான் நெய் காய்ச்சி வச்சுக்கிற கடாயில் ஆரியமாவு போட்டு சர்க்கரை போட்டு எங்கள் அம்மா எனக்கு எங்கள் பாட்டியெல்லாம் எப்படி செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இப்போ சாப்பிட போகிறேன்.
அதுலேயே அடி இது ஆரி மாவு, இது இது இதில் கேழ்வரகு மாவு போட்டு கேழ்வரகு மாவு போட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடணுமா?
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் நல்லாயிருக்கும். நெய்யில் வந்து கேழ்வரகு மாவு சேர்க்க போகிறேன்.
நெய் காய்ச்சின பாத்திரத்தில்
ஆமாம் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய் இருக்கணும்.
இப்போ அந்த கேவுரு மாவோட சாப்பிட்றது, முருங்கைக்கீரையோட சாப்பிட்றது அது?
ஆமாம், நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை. நெய் பத்தலை. நாங்கள் வந்து நெய் வந்து அதிலே விட்டுடுவோம் நிறையா.
ம். இப்போ சூடு பண்ணுறதில்ல இல்லையா?
ஆ, சூடெல்லாம் பண்ண மாட்டோம். சூட்டோடவே தான் வடிகட்டுவோம். நம்ம ஆற வச்சிட்டோம்ல, சூட்டோடு தான் நம்ம வந்து போட்டு கலப்போம். அப்போ தான் அந்த நெய்யில் வந்து மாவெல்லாம் ஒட்டி நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ இந்த ஆறு பேருக்கு சூடு பண்ணணுமான்னு
இல்லை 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 வேணாம். இது பாரு சரியாக போச்சு பாரு.
இந்த கடாய் சூட்டுக்கு.
ஆ, அவ்வளோதாங்க.
ம், சரி, ஓகே.
இப்படி கலந்துட்டு பாக்ஸில் எடுத்துன்னு போயிட்டு ஸ்கூலில் சாப்பிடுவோம் நாங்கள். சரியாக போச்சு பாரு. நான் கூட வேலை இது நெய் இதுக்கு இந்த மாதிரி கலந்துட்டு
என்னது இது? ஸ்பூன் வச்சு சாப்பிடுறது.
டப்பாவில் போட்டு எடுத்துன்னு போயிட்டு ஸ்கூலில் எல்லாருக்கும் கொடுப்போம் பசங்களுக்கு. மாடு இல்லாத அவங்க வீட்டில் செய்ய மாட்டாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம். நம்ம ஒரிஜினல் நெய் ஒரிஜினல் நெய் தாங்க. பசு மாட்டுலேருந்து வர நெய்யில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பராக வந்து வெண்ணெயை வாங்கி நெய் காய்ச்சி நல்லா பியூர் நெய்யாக வந்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ அடுத்தது வந்து முருங்கைக்கீரை வச்சு முட்டை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து கேழ்வரகு மாவு போட்டு நெய்யில் முருங்கைக்கீரைலாம் போட்டு காய்ச்சணும் இல்லையா, அதில் போட்டு சர்க்கரை போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சூப்பராக சாப்பிட்டு, ரெண்டு பேருன்னா நானும் அவரும் கிடையாது, நானும் என்னுடைய பொண்ணு. அவர் சாப்பிட மாட்டார். சாப்பிட்டு இப்போ வந்து மதியத்துக்கு வந்து நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது. அதனால் முருங்கைக்கீரை முட்டை போட்டு ஒரு சூப்பராக ஒரு பொரியல் செஞ்சுட்டு இப்போ மதியம் வந்து லஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். கடாயை வச்சுட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடிக்கு மேலே இருக்க முருங்கைக்கீரை, அதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். ஒரு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். அந்த ரசத்தில் வந்து அப்பா மட்டும் தான் சாப்பிடுவார். நானும் பிரியாவும் வந்து இந்த முருங்கைக்கீரை முட்டை போட்டு பொரியல் பண்ணுறேன் இல்லையா, அதுலேயே சாதத்தில் பிடிச்சின்னு சாப்பிட்ருவோம். எங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக வந்து பக்கத்தில் மரம்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக உடச்சிட்டு வந்து அப்பப்போ ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் முருங்கைக்கீரை வந்து நல்லா தண்ணியில் அலசி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். என்னதான் மரத்தை மேலே நம்ம முருங்கைக்கீரை உடைச்சாலும் சின்ன சின்ன புழு அந்த மாதிரிலாம் இருக்கும். அலசிட்டு நீங்கள் போடுங்க. ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு முருங்கைக்கீரை வந்து நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்புறம் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரைலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா உதிர் உதிராக வந்த உடனே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ முருங்கைக்கீரைக்கெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம்.
போதும் போதும்.
இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா உதிரு உதிராக வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், முருங்கைக்கீரை முட்டை போட்டு ஒரு அருமையான பொரியல் செஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளாக சுட சுட சாதம். இங்கே பாருங்கள், நேற்று வச்ச ரசம், நைட்டு வச்சது தான், நைட்டு வச்ச ரசம், முருங்கைக்கீரை.
நைட்டு வச்ச ரசம்
இது ரசம் ஊற்றின்னு இந்த முட்டையும் முருங்கைக்கீரை பொரியல் கொஞ்சம் வச்சுன்னு சாப்பிட்ருவாரு. நானும் பிரியாவும் இந்த முட்டை பொரியலில் முருங்கைக்கீரை முட்டை பொரியலில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நெய் வந்து காய்ச்சி நான் வந்து காலையில் ஒரு பத்து மணிக்கு காய்ச்சினேன். அப்படியே கெட்டியாயிடுச்சுங்க நெய்.
நான் கூட வெயிலுக்கு கெட்டியாகாதுன்னு நினச்சேன்.
ஆ நான் அப்படியே இருக்கும் தான் நினச்சேன். ஆனால் வெயிலுக்கும் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்களேன்.
ஏ
மறுபடியும் நம்ம காய வச்சு தான் இது பண்ண முடியும். ஆனால் ஏன் தெரியல எனக்கு நெய் வந்து கலராக மஞ்சளாக காமிக்கிறாங்க.
கலராக தான் இருக்குது. இதுவும் கலராக தான் இருக்குது.
கலராக தான் இருக்கா?
உனக்கு இந்த டியூப்லைட் வெளிச்சத்தில் தெரில.
தெரியல.
அப்படியா?
ஆ, கலராக தான் இருக்குது நெய். நான் பார்த்துட்டேன் ஓப்பன் பண்ணி.
நல்லா மணல் மணலாக இருக்கும்னு க வீடியோவில் காட்டுவாங்கல்ல, அட்வர்டைஸ்மெண்ட்டில்.
ஆ, மணல் மணலாக இருக்கா?
இப்போ இதுவும்
இருக்கா
இதுவும் மணல் மணலாக இருக்குது பாரு.
மணல் மணலாக இருக்குது.
இருக்கா?
பாரு. ஆ, இது பாரு
ஆ, மணல் மணலாக இருக்குது.
ஓ ம்
இந்த பாருங்க, மணல் மணலாக சூப்பராக இருக்குது.
பாரு, மணல் மணல் மணலாக இருக்குது பாரு.
ம்.
ஓ சரி சரி. இந்த மாதிரி வந்து நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம இந்த மாதிரி வெண்ணெய் வாங்கியோ இல்லை நெய்யை காசுற இடத்துலையோ மாடு வச்சுருக்கிறவங்ககிட்ட வாங்கினா கொஞ்சம் நல்லா பியூராக கிடைக்கும், கலப்படம் இல்லாமல் தரமானதாக கலப்படம் இல்லாமல் கிடைக்கும்.
தரமானதாக கிடைக்கும், கலப்படம் இல்லாமல் கிடைக்கும்.
யாரையும் வந்து நம்ம கலப்படம் பண்ணுறாங்களா எதுவும் சொல்லலை. ஆனால் நல்லா இந்த மாதிரி நம்ம கண் எதிர்க்கவே நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். இதே மாதிரி நம்ம வாங்கி நெய் அடிக்கடிக்கு வந்து இனிமேல் மாடுலாம் இருக்கிறதுனால கிராமன்றதுனால நாங்கள் வந்து இனிமேல் இப்படி தான் வாங்கி வெண்ணெயோ இல்லை நெய்யோ வாங்கி யூஸ் பண்ணிக்கலான்னுக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா பக்கத்துலலாம் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க.